வணக்கம் என்னுடைய அன்பு மாணவர்களே, நாம இன்னைக்கு இந்த பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் உள்ள முதல் பாடம் இயக்க விதிகள்ன்ற பாடத்தில் லாஸ் ஆஃப் மோஷனில் கேட்கப்பட்டுள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்களினுடைய இரண்டாவது வினாவை தான் நாம இப்ப பார்க்க போறோம். கன உந்து ஒன்றும் இரு சக்கர வாகனம் ஒன்றும் சம இயக்க ஆற்றலுடன் பயணிக்கின்றன. கன உந்தின் நிறையானது இரு சக்கர வாகன நிறையினை விட நான்கு மடங்கு அதிகம் எனில் இவைகளுக்கு இடையே உள்ள உந்த வீதத்தை கணக்கிடுக. ஆங்கிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, a heavy truck and bike are moving with the same kinetic energy. If the mass of the truck is four times that of the bike, then calculate the ratio of their momenta. மாணவர்களே, இந்த வினாவிற்கான வரைபடத்தை தான் நாம இங்கே கொடுத்துருக்குறோம். இதுதான் அந்த ஹெவி வெஹிக்கிள், அதாவது ட்ரக்கு, கன உந்து. இதுதான் அந்த பைக், இரு சக்கர வாகனம். வினாவில் நமக்கு என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க? மாஸ் ஆஃப் the truck எவ்வளவு? நான்கு மடங்கு. Mass of the truck is equal to four. Mass of the bike is equal to one. அப்போ இருசக்கர வாகனத்தினுடைய நிறையானது ஒரு மடங்கு, கன உந்தினுடைய நிறையானது நான்கு மடங்கு. நாம இந்த குறிப்பை எந்த ஃபார்முலால, எந்த சூத்திரத்துல நாம பயன்படுத்த போறோம், அப்ளை பண்ண போறோம் அப்படின்னாக்க, கைனெட்டிக் எனர்ஜி, இயக்க ஆற்றல் is equal to one by two multiply M V square. இந்த எம்ன்றது மாஸ், நிறை, இந்த வி அப்படின்றது வெலாசிட்டி. சரி, கன உந்தினுடைய நிறை நான்கு பங்கு, இருசக்கர வாகனத்தினுடைய நிறை ஒரு பங்கு. Mass of the truck is equal to four, mass of the bike is equal to one. இப்போ கன உந்தின் இயக்க ஆற்றல் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்க, இந்த குறிப்புகளை இந்த இயக்க ஆற்றல் சமன்பாட்டில் பிரதியிட போறோம். One by two multiply mass of the truck velocity of the truck square. அப்போ இது பைக், இருசக்கர வாகனம், இது கன உந்து. One by two multiply mass of the bike velocity of the bike square. அப்போ இந்த இரண்டு பக்கத்துலையும் என்ன பண்ணியிருக்கோம்? ஒன் பை டூவை நாம் டெலீட் பண்ணியிருக்கிறோம், நாம் கேன்சல் பண்ணியிருக்கிறோம், அடிச்சிருக்கிறோம். அப்போ மீதம் இருப்பது ரிமைனிங் என்ன இருக்கும்? M T, mass of the truck velocity of the truck square is equal to mass of the bike velocity of the bike square. கன உந்தினுடைய நிறை கன உந்தினுடைய திசை வேகம் is equal to இருசக்கர வாகனத்தினுடைய நிறை, இருசக்கர வாகனத்தினுடைய திசை வேகம். இப்போ அடுத்ததா ஒரு முக்கிய குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. If the mass of the truck is four times that of the bike. கன உந்தி நிறையானது இருசக்கர வாகன நிறையினை விட நான்கு மடங்கு அதிகம். அதைத்தான் இங்க உங்களுக்கு படத்துல காமிச்சிருக்கோம். ஒரு கன உந்து எத்தனை இருசக்கர வாகனத்துக்கு சமமா இருக்குதான்? ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு. அதைத்தான் நம்ம இங்க என்ன பண்ணியிருக்கிறோம், சின்ன குறிப்பா mass of the truck is equal to mass of the bike. எத்தனை மடங்கு? நான்கு மடங்கு. அப்ப இந்த நான்கு இருசக்கர வாகனம் வந்து இந்த ஒரு கன உந்துக்கு சமமா இருக்கு அப்படின்றது தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மதிப்பை நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாக்க, சமன்பாடு ஒன்றுல நாம பிரதியிட போறோம். நம்ம சமன்பாடு ஒன்று என்ன? இதுதான் அந்த சமன்பாடு ஒன்று. அப்ப இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்களேன், மாஸ் ஆஃப் the truck. அதைத்தான் நான் இங்க என்ன பண்ணியிருக்கிறேன், மாஸ் ஆஃப் the bike. அதாவது இந்த ஒரு கன உந்தானது நான்கு இருசக்கர வாகனத்திற்கு சமோன்றது தான் இங்க ஃபோர் எம்பி அப்படின்னு மாற்றிருக்கிறோம், பிரதியிட்டிருக்கிறோம் இந்த மதிப்பை. அடுத்து V T square is equal to M B V B square. அப்போ four M B V T square is equal to M B V B square. அடுத்தது நம்ம இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், திசை வேகம் கண்டுபிடிச்சிருக்கோம். வெலாசிட்டி ஆஃப் the truck, கன உந்தினுடைய திசை வேகம் is equal to என்ன பண்ணியிருக்கிறோம், M B V B square divided by four M B. அப்போ மேலே இருக்கிற இந்த எம்பியை கீழே இருக்கிற எம்பியால் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், அடிச்சிருக்கிறோம், கேன்சல் பண்ணிட்டோம். அப்போ மீதம் இருப்பது ரிமைனிங் எவ்வளோ இருக்கும், velocity of the truck square என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க V T square is equal to V B square divided by four. அடுத்தது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இரண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுத்திருக்கிறோம், வர்க்க மூலம் எடுத்திருக்கிறோம். அப்படி எடுக்கும்பொழுது என்ன நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க, V T is equal to V B divided by two. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம்னாக்க உந்தம் momentum P is equal to mass multiply velocity. அதுதான் இங்கே நிறை பெருக்கல் திசை வேகம். இந்த இடது பக்கத்துல momentum of the truck is equal to mass of the truck multiply velocity of the truck. அப்ப கன உந்தினுடைய உந்தம் is equal to கன உந்தத்தின் நிறை பெருக்கல் கன உந்தத்தின் திசை வேகம். அதே மாதிரி இருசக்கர வாகனத்தினுடைய உந்தம் is equal to இருசக்கர வாகனத்தினுடைய நிறை பெருக்கல் இருசக்கர வாகனத்தினுடைய திசை வேகம். Momentum of the bike is equal to mass of the bike multiply velocity of the bike. அப்போ நாம் இங்கே ரேஷியோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விகிதத்துக்குள்ளே நம்ம வர்றதுனால நாம் அதை வகுத்தல் முறையில் நம்ம பிரதியிடுறோம். அப்போ momentum of the truck divided by momentum of the bike is equal to M T multiply V T, M B multiply V B. M T multiply V T divided by M B multiply V B. இதை சமன்பாடு மூன்றுன்னு வச்சுக்கிடலாம். இப்போ அடுத்ததான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த mass of the truck is equal to mass of the bike. அதாவது என்ன சொன்னாங்க குறிப்பில் நமக்கு, இந்த கன உந்தத்தினுடைய நிறையானது நான்கு இருசக்கர வாகனத்தினுடைய நிறைக்கு சமம் அப்படின்ற இந்த மதிப்பை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சமன்பாடு மூன்றில் பிரதியிட போகிறோம். அப்போ P T divided by P B is equal to four M B. இதுதான் முக்கியம். நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்களேன், நல்லா கவனிங்க. இந்த மாஸ் ஆஃப் the truck எவ்வளவு இருக்குது? நான்கு பங்கு பைக்கினுடைய இருசக்கர வாகனத்தினுடைய நிறைக்கு சமம். அதுதான் நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், ஃபோர் எம்பி அப்படின்னு பிரதியிட்டு இருக்கிறோம். Multiply V T divided by M B multiply V B. இந்த ஈக்குவேஷனை, இந்த சமன்பாட்டை நான்குன்னு வச்சுக்கிடறோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சமன்பாடு இரண்டின் மதிப்பை சமன்பாடு நான்கில் பிரதியிட போகிறோம். அப்போ சமன்பாடு இரண்டு என்ன? வெலாசிட்டி ஆஃப் the truck, கனவுந்தினுடைய திசை வேகம் is equal to V B divided by two. இதுதான் இரண்டாவது சமன்பாடு. இதை சமன்பாடு நான்குல நாம பிரதியிட போகிறோம். அப்போ நம்ம பிரதியிட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? P T divided by P B is equal to four M B multiply V B divided by two. அப்போ இந்த ரெண்டையும் இந்த நாலையும் நாம் கேன்சல் பண்ணும்போது, அடிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஓ ரெண்டு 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 நாலு. அப்போ மீதம் என்ன இருக்கும் பாருங்க, P T divided by P B is equal to two M B multiply V B divided by M B multiply V B.
அப்போ நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்களேன். மேலே இருக்கிற இந்த விபி வெலாசிட்டி ஆஃப் the பைக்கையும் velocity of the bike கீழேயும் இருக்குது. இதையும் இதையும் நாம் கேன்சல் பண்ணிக்கிறோம். மீதம் நமக்கு என்ன இருக்குது? Two M B divided by M B, இரண்டு மடங்கு mass of the bike divided by ஒரு மடங்கு மாஸ் ஆஃப் the bike. இதையும் இதையும் நாம் கேன்சல் பண்ணிக்கிறோம். அதைத்தான் நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா P T divided by P B is equal to two divided by one அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம இங்கே ரேஷியோ அப்படின்றதுனால இந்த பக்கம் momentum of the truck, momentum of the bike. அப்போ நமக்கு எவ்வளோ கிடைச்சிச்சு? ரெண்டு. மொமெண்டம் ஆஃப் the truck ரெண்டு, மொமெண்டம் ஆஃப் the bike ஒன்று. அதைத்தான் இங்கே நாம் பிரதியிட்டிருக்கிறோம். இறுதியாக நமக்கு என்ன ஃபைனலாக நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு, விடை கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, கன உந்து மற்றும் இருசக்கர வாகனத்தின் உந்த வீதம் டூ is to ஒன்று ஆகும். The ratio of the heavy truck to the bike is two is to one. மிகுந்த சந்தோஷம் என்னுடைய அன்பு மாணவர்களே. இந்த பாடக்குறிப்பு மட்டுமல்லாமல் நம்மளுடைய பத்தாம் வகுப்பிற்கான அனைத்து பாடக்குறிப்புகளுக்கான தகவல்களையும் நம்மளுடைய இணையதளத்தில் பதிவிட்டு இருக்கிறோம். நீங்கள் அங்கே போயும் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அதற்கான இணைப்பை, லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களே, இந்த பாடக்குறிப்புகள் அனைத்தையுமே நம்மளுடைய பதிப்பகத்தின் சார்பாக புத்தகமாக வெளியிட்டு இருக்கிறோம். நீங்கள் அந்த புத்தகம் வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அலுவலக நண்பர்களோடு நீங்கள் உரையாடி மிக குறைந்த விலையில இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதும் இந்த பாடக்குறிப்பு சம்பந்தமா இருந்துச்சுன்னு சொன்னாக்க எங்களுடைய ஆசிரியர்களோடு கூட நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிடலாம். மீண்டுமாய் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சந்துரு. நன்றி, வணக்கம்.